வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இவர் ஜனாதிபதியாக இருந்திருக்கின்றார், பிரதம மந்திரியாக இருந்திருக்கின்றார். தனது வாழ்க்கையிலே 40 வருடங்களுக்கு மேலாக பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்திருக்கின்றார். இப்பொழுது இவர் எங்களுடைய புதிய ஜனாதிபதியிடம் ரெக்வஸ்ட் கேட்டிருக்கின்றார். 167 போலீசார் தனது பாதுகாப்புக்கு தேவை என்று, 11 சமையல்காரர்கள் தனக்கு தேவை என்றும், இதோடு ஒரு கணனி, ஒரு பிரிண்டர் இவ்வளவும் தேவை என்றும் கேட்டிருக்கின்றார். ஒரு கணனி, ஒரு பிரிண்டர் வாங்க வசதி இல்லாத ஒரு மனிதரா ரணில்? பாருங்கள், மக்கள் பணத்தை எப்படி கொள்ளையடிக்க வேண்டும், மக்கள் பணத்தை எப்படி சுரண்ட வேண்டும் என்று நன்றாக அறிந்து வைத்திருக்கின்ற இவர், இவரோடு சேர்ந்தவர்கள் மக்கள் எப்படி இந்த ஜனாதிபதி தேர்தலை வாக்களித்து துரத்தி விட்டார்களோ அதேபோல் இவர்களை எந்த காலத்திலும் இனி ஒரு முறை திரும்பவுமாக பொதுச்சபைக்கு எலெக்டட் பண்ணக்கூடாது என்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். மக்களே புரிந்து கொள்ளுங்கள். இவ்வளவு பேர் இவருக்கு தேவையா? இவரும் இவருடைய வைஃபும், இவருக்கு பிள்ளைகளும் இல்லை. இவருக்கு இவ்வளவு பாதுகாவலர்கள் தேவையா? என்னத்திற்காக தேவை? எங்களுடைய நாடு இப்பொழுது ஏதாவது ஒரு தீவிரவாதிகளினால் அச்சுறுத்தல் இருக்கின்றதா? எங்களுடைய நாட்டுக்குள் என்ன அப்படி இவரை கொலை செய்வதற்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றது? அப்படி என்ன ஒரு கும்பல் இவருக்கு எதிராக இருக்கின்றது? இவருக்கு அப்படி த்ரெட்டண்டு வந்திருக்கின்றதா? 11 சமையல்காரர் இவருக்கு ஏன்? இது மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பது. இவரை நாட்டை காப்பாற்றினார், நாட்டை மிதன்றார் என்று சொல்லுவதெல்லாம் பச்சை பொய்யான விடயம். இவர் நாட்டை காப்பாற்றவில்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர் நாட்டை வங்குரோட்டில் விட்டிருக்கின்றார். இதை இந்த அரசாங்கம் மிக விரைவில் புரிந்து கொள்ளும். ஏனென்று சொன்னால் இவர் அங்கே கடன் வாங்கிய IMF-இடம் கடன் வாங்கிய பணத்தை தன்னுடைய சகாக்களுக்கு பிரித்து கொடுத்திருக்கின்றார். கடந்த முறை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மத்திய வங்கி கொள்ளையிலே முக்கிய சூத்திரதாரியாகவும் இவர் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அன்பான இலங்கை மக்களே, இவருடைய சகாக்கள் எல்லாரும் நிரந்தரமாக பொதுச்சபையிலிருந்து தாங்களாக விலகி போவது நல்லது. ஏனென்று சொன்னால் மக்கள் பாடம் புகட்டுவார்கள். மக்கள், இலங்கை மக்கள் இனி முட்டாள்களாக இருக்கப் போவதில்லை என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவருடைய இந்த வேண்டுகோளானது நகைச்சுவைக்குரியது. எங்களுடைய ஜனாதிபதி இதுக்கு தக்க பதில் கொடுப்பார் என்று நான் நினைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.